Hello friends, welcome to DKlifestyle. நம்மளுடைய சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா டேஸ்டியான சுவையான போண்டா தாங்க பார்க்க போகிறோம். அப்படியே ஹோட்டலில் சாப்பிடக்கூடிய அதே டேஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் ஒரு கப் அளவு உளுந்தை ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஊற போட்டு வச்சுருக்கேன். எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ உளுந்து வந்து நல்லா வந்து ஊறி வந்துடுச்சு. இதை அப்படியே வேறு மிக்சி சாடிக்கு நான் மாற்றிக்கிறேன். மாற்றி தண்ணி எதுவும் ஊற்றாமல் நல்லா வந்து பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதோ இந்த மாதிரி இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன். இதை அப்படியே வந்து வேறொரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். இப்போது இது கூடயே காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு வெங்காயம், கேரட், உங்கள்கிட்ட எந்த காய் இருந்தாலும் நீங்கள் இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். முட்டைக்கோஸ், குடமிளகா, அப்படியாட்டி பீன்ஸை கூட குட்டியாக நறுக்கி போட்டு நம்ம சேர்த்துக்கலாம். கூடயே கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இப்போது 2 டீஸ்பூன் அளவுக்கு கடல மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடல மாவு சேர்த்து செஞ்சு பாருங்கள். அப்படியே ஹோட்டலில் எப்படி கொடுப்பாங்களோ அதே டேஸ்ட்டில் இருக்கும். 2 டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது கூடயே தேவையான அளவு உப்பும் ஒரு சிட்டிக்கு பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையும் அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம எப்படி மாவுலாம் கரைப்போமோ அதே மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். தண்ணி எதுவுமே சேர்த்துடக்கூடாது. இப்போது எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கக்கூடிய மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ்க்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் சின்ன சின்னதாக சேர்த்துக்கிறேன். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம் வச்சு செய்யலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுடலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம் வச்சாதான் உள்ளே இருக்கக்கூடிய மாவு வந்து நல்லா வேகும். அதுக்காக இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சட்டு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம இதை உளுந்த மாவு மட்டும் சேர்த்துக்கனால உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போது ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. நம்ம அப்படியே வந்து அடுத்த சைடு வந்து திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், டேஸ்டியான சுவையான போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதை டீயோடையோ இல்லது தேங்காய் சட்னி, புதினா சட்னியோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் வரும் ஒரு பசங்களுக்கு வந்து நம்ம சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாம். நான் சொல்கிற அளவோட ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.